ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். குருவின் திருவடி தொட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நம்ம ஒவ்வொரு தடவையும் சொல்கிறோம். Maars Media நேயர்கள் மட்டுமல்லாமல் நமது சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அத்தனை நேயர்களுக்கும் தான் சொல்கிறேன், எல்லாருமே நல்லா இருக்கணும். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறீங்க, வாட்ஸ்அப்பில் வாங்க, உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. சில பேர் வந்து ஜாதகமே இல்லை அப்படின்னா பார்க்குறது கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் நீங்கள் உங்கள் date of birth, time of birth, place of birth அனுப்பினா பார்க்கலாம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. ஆக்சுவலாக எந்த கிரகங்களும் நகரலை, பூமி தன்னைத்தானே சுழலும் போது எல்லா நிகழ்ச்சிகளும் நடக்கிறது. அது உங்களுக்கே தெரியும், எல்லாருக்கும் தெரியும். படித்த பாமரர்கள், படிக்காத பாமரர்கள், யாராக இருந்தாலுமே தெரியும். பூமி தன்னைத்தானே சுழலுது. அதனால தான் கிரகங்களோட சுழற்சியை, ஏன்னா நம்ம பூமியில் இருக்கோங்கிறதுனால அதை வச்சு நம்ம பார்க்குறோம், அதை வச்சு நம்ம கணிக்கிறோம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்பொழுது காலபுருஷ சக்கர தத்துவத்தின்படி நாலாம் இடமாக கடகராசிக்கு வரப்போறார். நாலாம் இடம் அப்படின்னாலே சுகஸ்தானம். கடகம் தாயார், தாயார் வழி வீடு, மனை, வாகனம், சொத்து, சேர்க்கை, அது எல்லாத்துக்கும், பூமி எல்லாத்துக்கும் இந்த நாலாம் இடம் தான் காரணம். முக்கியமாக தாயாரோட ஸ்தானம் அந்த இடம். தாயாரோட இடத்துக்கு தந்தையார் வரப்போகிறார். ஏன்னா இந்த சூரிய பகவான் பித்ருக்காரகன், தந்தைக்காரகன், அவர் வரப்போகிறார். சாதாரணமே ஆடி ஆவணி ரொம்ப அற்புதமான ஒரு மாதங்கள். ஏன்னா சந்திர பகவானோட இடத்துல சூரிய பகவான், அடுத்தது சூரிய பகவானோட இடத்துலையே சூரிய பகவான், இந்த மாதிரி சூரிய பகவானோட சஞ்சாரம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் முப்பத்தி ஒரு நாட்கள் கடகராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் குருவின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். த்ரீ டேஸ் அப்படின்னாலும் ரொம்ப அற்புதமான ஒரு சஞ்சாரம். இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சனி பகவானின் பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் எல்லாருமே கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டில் ஒரு தெளிவான ஒரு அரசியல் சூழ்நிலை இருக்கும். தெளிவு இப்போ கொஞ்சம் தெளிவு இல்லாமல் இருக்குல்ல, அங்கங்கே கொஞ்சம் குழப்பங்கள் இப்படிலாம் இருக்குது. அதெல்லாம் மீறி மாறி அற்புதமான ஒரு தெளிவு கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாரோட மனசுலேயும் ஒரு நிம்மதி இருக்கும். சரி, இந்த கடகம் நாலாம் இடம் ஆடி மாதம் அப்படிங்கும்போது அது என்ன விசேஷம் அப்படின்னா தக்ஷாயணம் ஆரம்பிச்சிடுறது. மகரத்திலிருந்து மிதுனம் வரைக்கும் உத்தராயணம், ஆடி மாதம் ஆரம்பம் தக்ஷணாயனம். தட்சிணாயனம் அப்படின்னா என்னன்னா சூரிய பகவான் தெற்கு நோக்கி போகிறது. இது உங்களுக்கு தனியாக ஒரு பதிவை போடுறேன், பார்த்துக்கலாம். அந்த வகையில் இந்த கடகராசியில் முப்பத்தி ஓரு நாட்கள் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக தெரிஞ்சுப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை ரிஷபராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் ஏன் அற்புதம்னு சொல்கிறேன் உங்களுக்கு? சுகாதிபதி, உங்களுக்கு சுகத்தை கொடுக்கிறவரே அவர் தாங்க. அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவிலையுமே சொல்லுவேன், தினந்தோறும் நீங்கள் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கோ, சூரிய வழிபாடு பண்ணுங்கோன்னு. ஏன்னா எவ்வளவு காசு பணம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், குடும்பத்தில் ஒரு சுபிக்ஷம் எல்லாமே இருந்தால் கூட எது நல்லா இருந்தால் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகும் சொல்லுங்கள் பார்க்கலாம். எது நல்லா இருந்தால் இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும். சொந்த வீடு இருக்குங்க, நல்ல பெரிய வீடு தான், வாகனம் இருக்குது, கார், பங்களா எல்லாம் நல்லா இருக்குது, சாப்பாடு, வேலைக்காரங்க நிறைய, சமையலுக்கு தனியாக, எல்லாம் தனி, எல்லாமே இருக்குது. அழகான ட்ரெஸ் போட்டுக்கலாம், நல்ல ஒரு இது எல்லாம். ஆனால் எல்லாமே நீங்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய அந்த ஒன்று இருந்தால் தான் இது எல்லாமே சித்திக்கும். அது என்ன ஒன்று? உடல் ஆரோக்கியம். உடம்பு ஆரோக்கியமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வீடு எவ்வளோ பெருசாக இருந்தால் என்ன, வாகனம் இருந்தால் என்ன, வெளியிலேயே போக முடியாது. அப்படின்னா வாகனம் இருந்து என்ன பிரயோஜனம்? வீடு எவ்வளோ இருந்தால் என்ன, சாப்பாடு எவ்வளோ இருந்தால் என்ன, வீட்டுக்காரர் வேலைக்கு எவ்வளோ இருந்தால் என்ன பண்ணுறது? உடல் ஆரோக்கியம். இந்த உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்கணும். ஏன்னா ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் அத்தனை பேருமே உழைக்கக்கூடிய வர்க்கத்தை சேர்ந்தவர்கள். ஏன்னா காளை காளை மாடு சும்மாவே இருக்காதுங்க, ஏதாவது ஒன்று வேலை செஞ்சுட்டு இருக்கோம், வேலை வாங்கிட்டாவது இருப்பாங்க. ஆக காளமாடு மாதிரி உழைக்கக்கூடிய ஒரு உடல் ஆரோக்கியம் வேணும் அப்படின்னா இந்த சுகாதிபதி சூரிய பகவானை நீங்கள் தினந்தோறும் வழிபாடு பண்ணுங்க. சரியா? ரைட். இப்போது இந்த சூரிய பகவான் இது வரைக்கும் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானமாகி ரெண்டாம் இடத்துல இருந்துட்டு ஒரு சில அனுகூலங்களை உங்களுக்கு கொடுத்தார். பெரிய அளவில் இல்லை அப்படின்னாலும் ஒரு சமாளிக்கிற ஒரு பக்குவத்தை கொடுத்தார். சமாளிச்சிங்க, ஏறிட்டீங்க, கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ எங்கே வர போகிறாருன்னா அதிரடியாக சகாயஸ்தானத்துக்கு வரப்போகிறார். சுகாதிபதி மூன்றாம் இடத்துக்கு வரப்போறார், நாலாம் இடத்து அதிபதி மூன்றாம் இடத்துக்கு வரப்போகிறார். என்ன ஐயா, இப்போ தான் உங்களோட ஆட்டமே ஆரம்பம். இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன தெரியுமா? வார்த்தை என்ன தெரியுமா? சும்மா அதிர்றது இல்லை, அதான் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையே. ஏன்னா உங்களோட பவர் இப்போ அதிகமாகும், தன்னம்பிக்கை அதிகமாகும், ஆற்றல் அதிகமாகும், உத்வேகம் அதிகமாகும், விவேகம் அதிகமாகும். இந்த நேரம் உங்களுக்கு அற்புதமான ஒரு நேரம். எதுக்காக இவ்வளவு சொல்கிறேன், பில்டப் கொடுக்குறேன் அப்படின்னா, நீங்கள் இதெல்லாம் பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு இந்த மாதத்தை நீங்கள் என்ஜாய் பண்ணி ஒரு பெரிய முயற்சிகள் எடுத்து என்ஜாய் பண்ணி வருமானத்தை பார்க்கணும். சரியா? ஆக இரண்டாம் இடத்தில் இருந்தவர் இப்பொழுது மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்துக்கு வர்றது உங்கள் முயற்சிகளை அதிகரிக்கிறதுக்கு. அடுத்தபடியாக இளைய உடன் பிறப்புகள் இப்போ உங்ககிட்ட கொஞ்சம் அப்படி இப்படி கச்சா முச்சான்னு இருக்காங்க. தங்கையோ இல்லை தம்பியோ கொஞ்சம் அப்படி இப்படி இருக்காங்க. இப்போ எல்லாரும் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட வருவாங்க. நீங்களும் பெருந்தன்மையாக விட்டுருவீங்க. அதுதான் இந்த நேரம். அரசியலில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய அரசியல் அன்பர்களுக்கு அற்புதமான ஒரு பதவி பொறுப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி ரிஷபராசியில் நிறைய பேர் கலைத்துறை நண்பர்கள், அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு சான்ஸ் கிடைக்கும். முயற்சி எடுத்துகிட்டே இருங்க, போகணும், ஒவ்வொரு இடமா போய் பார்க்கணும், யாரெல்லாம் பார்க்கணும்னு லிஸ்ட்டு போட்டுக்கணும், டூ do list போட்டுன்னு போய் பார்க்கணும். கண்டிப்பாக சக்ஸஸ். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எட்டு பதினொன்று குடைய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். மூணு நாள் தான் இருக்க போகிறார், பதினேழு பதினெட்டு பத்தொம்போது. ஏன்னா கடைசி இது பாதம். ஆனால் இந்த மூணு நாள் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாள். டைரியில் நோட் நோட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா எங்கேயாவது நோட் பண்ணிக்கிட்டு இந்த நாளை நீங்கள் விடாதீங்க. என்னென்ன சான்ஸ் உங்களுக்கு கிடைக்கிறதோ எல்லாத்தையும் முடிச்சுக்கோங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவாளும் சரி, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளும் சரி, குடும்பத்தில் இருக்கிறவாளும் சரி. குடும்பத்தில் என்ன அப்படின்னா சந்தோஷம், உத்தியோகத்தில் வேலை, தொழில் வியாபாரத்தில் தொழில் கவனிக்கணும், வாடிக்கையாளர்கள் இவங்க அவங்களை கவனிக்கணும். குடும்பத்தில் என்ன ஐயா அப்படின்னு கேட்கலாம். குடும்பம் இருந்தால் தாங்க இதெல்லாம். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கணும். அந்த சந்தோஷத்தை நீங்கள் என்ஜாய் பண்ணணும். அதுக்கும் முயற்சி பண்ணணும். என்ன, குழந்தைகளை அழைச்சிட்டு அப்படியே வெளியில் போயிட்டு வாங்கோ, குடும்பத்தை அழைச்சிட்டு அப்படியே போயிட்டு வாங்க. சந்தோஷமான ஒரு நாள் எடுத்துக்கோங்க. இந்த நேரம் உங்களுக்கு அற்புதமான ஒரு நேரம். இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களோட ஒன்பது பத்து குடை அதிபதி, அதாவது பாக்கியாதிபதி, ஜீவனாதிபதி. இந்த இடத்துல நல்லா கவனிங்க. ஏற்கனவே நான் முன் முன்னாடி சொன்ன அந்த வசனம் தான் இப்போவும். என்னென்ன ஒன்பது பத்து சனி பகவான் யார் அப்படின்னா, உங்களுக்கு இது ஒரு தனி எபிசோடு ஒன்று போடுறேன். அதுக்கு கொஞ்சம் முதல்ல காமெடியாக இருக்கும், அப்புறம் பார்த்திங்கன்னா அதோட அர்த்தம் உங்களுக்கு புரியும். அற்புதமான இது, அது அற்புதமான ஒரு பதிவு. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ரிஷபராசின்னு இல்லை, எல்லாருமே. ஆனால் இந்த ரிஷபராசிக்காரர்கள் அவசியம் பார்க்கணும். என்னென்னா உங்களுக்கு வந்து பாக்கியாதிபதி ஜீவனாதிபதி, நீங்கள் உழைச்சா அந்த உழைப்பு வீண் போகாது. நான் இதை உங்களுக்கு நோட் பண்ணியே எழுதுகிறேன். ஏன் அப்படின்னா சனி பகவான் ஆயுள்காரகன்னு எல்லாரும் சொல்லின்னு இருக்கா. ஆயுள் ஆயுள் நிறைய இருந்து என்னையா பிரயோஜனம்? ஒருத்தன் கோமாலே இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கான், இருந்து என்ன பிரயோஜனம் அவனால்? உழைக்கணும். அந்த இருபத்தைந்து வருடமும் உழைத்தால் அந்த உழைப்பு வீண் போகாது. அதுதான் இந்த மகர ராசிக்காரர்களும் கும்பராசிக்காரர்களும் மேக்சிமம் ஒரு பெரிய லெவலில் இருப்பாங்க. உழைக்கணும், உழைச்சா. ஆக பாக்கியத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா ஜீவனத்தை நீங்கள் பிடிச்சிக்கணும். உத்தியோகத்தில் இருக்கிறவ அந்த உத்தியோகத்தை அழகாக பிடிச்சிக்கிட்டு வேலை செய்யணும். அதேமாதிரி தொழில் வியாபாரம் அற்புதமான ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கிறதா இல்லையான்னு நீங்களே பாருங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த நேரத்தில் சனி பகவானின் பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ணும்போது எல்லா விஷயமும் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் சின்ன ஒரு தடை அங்கே வரும். ஏன் அப்படின்னா செய்ய விடாமல் நீ செய்யறியா இல்லையான்னு பார்க்கலாங்கிறதுக்கு. ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு தான் பார்க்கணும். ஓடி ஒளிஞ்சால் பிரயோஜனமே கிடையாது, நடக்கத்தான் நடக்கும். ஆக இந்த நேரத்தில் அந்த ஏன் தடை வருகிறது அப்படின்னு நீங்கள் யோசிக்கணும். அதை கலைஞ்சிட்டு அப்படியே நீங்கள் எடுக்கிற வாய்ப்புகளை எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது. அதே சமயம் கவனமாக இருங்க, போகிறோம். மற்றபடி ஒன்றும் பயமே கிடையாது. ஏன்னா மூன்றாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார், அற்புதம். ஆனால் இவரோட பாத நட்சத்திரத்தில் போகும்போது தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்தால் போதும். உடல் ஆரோக்கியத்தில், தொழில் வியாபாரத்தில், உத்தியோகத்தில், பேசுகிற வார்த்தையில், குடும்பத்தில் எல்லாத்தையும் கவனமாக இருந்து அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி, சாதாரணமாகவே அந்த சுச்சுவேஷனுக்கு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாறிடுவீங்க. அந்த மாற்றத்தை இப்போ நீங்கள் எடுத்துக்கோங்க. மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இரண்டு ஐந்துக்கு உடைய அதிபதி புத பகவானின் ஆயில்ய நட்சத்திரக்காரர். ஆயில்ய நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். உங்களுக்கு புத பகவான் அதிர்ஷ்டமாக அமைஞ்சிருக்கார். ஏன்னா பஞ்சமாதிபதி, அதே சமயம் தன வாக்கு குடும்பஸ்தானாதிபதி. அதுக்கு தான் சொல்லுவோம், உங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு இடத்துல ஒவ்வொருத்தர் இருக்காங்க கிரகங்கள். அப்போ இந்த இரண்டு ஐந்து குடை அதிபதி புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் வரும்போது உங்களோட வாழ்க்கை தரமே உயர்ந்துடும். அதேமாதிரி தனவரவு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சனி பகவான் நட்சத்திர காலில் நீங்கள் எந்த அளவுக்கு உழைச்சிங்க, உழைச்சிங்களா இல்லையா, அந்த உழைப்பு வீண் போகாது. இப்போ வருமானம் வரும். அந்த வருமானத்தை வச்சு நீங்கள் ஒரு பிளான் பண்ணலாம். ஒன்று. ரெண்டாவது, இந்த நேரத்தில் வயதானவர்களுக்கெல்லாம் ஆன்மீக பயணம் ஈடுபாடு கிடைக்கும். போகலாம், அங்கே போகலாம், இங்கே போகலாம், அதெல்லாம் நல்ல ஒர்க் அவுட் ஆகும். அதனாலே மனசில் ஒரு தெளிவு கிடைக்கும், உடலில் ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும். முன்னாடி சொன்னது இப்போவும் கடைசியில் சொல்லிடுறேன். சூரிய வழிபாடு பரிகாரமாக என்ன பண்ணணும்னா சூரிய வழிபாடு தான். தினம்தோறும் காலையில் எழுந்தோடனே நேராக சூரியனுக்கு ஒரு ரெண்டு ஆத்ம பிரதர்ஷனம், உங்களை நீங்களே சுற்றிக்கிறது, பூமி சுற்றுற மாதிரி ஏன்னா சூரியனை நம்ம போய் சுத்த முடியாது. அதனால் உங்களை நீங்கள் சுற்றிக்கங்க ரெண்டு தடவை, ஒன்று சுவாமிக்கு, ஒன்று உங்களுக்கு. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கான்னு இல்லையான்னு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தாலே மனசு தெளிவாக இருக்கும். மனசு தெளிவாக இருந்தாலே முயற்சிகள் வெற்றி அடையும். சரியா? இதை பிடிச்சிக்கோங்க. ஆக இந்த முப்பத்தி ஒரு நாட்கள் கடகராசியில், அதாவது உங்களது சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரிய பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றமான ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.